Patty Veetu Samayaluma. இன்றைக்கி பாட்டி வீட்டு சமையலில் என்ன செய்யலாம், ரஸ்க்கு எடுத்துருக்கிறேன். பத்து ரஸ்க்கு ரஸ்க்கு அல்வா செய்யலான்னு இருக்கிறேன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரஸ்க் எடுத்துக்கிறேன். இது மிக்சியில் போட்டு இப்போ அரைச்சிடலாம். இது மிக்சியில் அரைச்சிட்டு இந்த பவுட்ரு எடுத்துக்கலாம். பத்து ரஸ்க்கு, சின்ன ரஸ்க்கு தான், பெரிய ரஸ்க்கு இல்லை இது. உங்களுக்கு பெரிய ரஸ்க் கிடச்சா கூட நம்ம எடுத்துக்கலாம். பெரிய ரஸ்க்கு கடையில் எனக்கு இப்போதைக்கு சின்ன ரஸ்க்கு தான் கிடச்சிது. நல்லா மசியாக அரைச்சிட்டேன். கொர கொரன்னு லைட்டாக கொர கொரன்னு இருக்குது. இப்படி தான் இருக்கணும். பாருங்க, ரஸ்க்கு பவுட்ரு இந்த கப்பால் ஒரு கப்பு நம்மளுக்கு அளவு தண்ணி இது ஊற்றணும் இல்லையா, அதில் ஒரு கப்பு அளவு. இப்போ இது சூடாகட்டும். இது கொஞ்சம் லைட்டாக கொதிக்க வருது, கொதிக்கிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம இரநூறு கப். இப்போ இதை நம்ம தீயை குறைச்சிட்டு இதை போட்டு அப்படியே கலக்கணும். ரஸ்க்கு தூள், ரஸ்க்கு அரைச்சிட்டு இல்லையா, இது ரஸ்க்கு பவுட்ரு. இது அப்படியே நல்லா கிண்டணும். ரஸ்க்கு பவுட்ரு நல்லா இதை அப்படியே கலக்கணும். தீயை கம்மி பண்ணிட்டோம். இப்போ இந்த பால் இரநூறு கிராம் பால், இது ஒரு கப்பு வரும். ஒரு கப்பு பால். இப்போ ரெண்டாவது இப்போ ஊற்றிருக்கிறோம் இல்லையா, இது நல்லா இப்படியே கிண்டணும். நம்ம தீயை வந்து கம்மி பண்ணியாச்சு. தீயை குறைச்சிட்டு இப்படியே நல்லா நம்ம பால் ஊற்றிட்டோம். இரநூறு கிராம் பால், ஒன்றரை கப் பால் இருக்கும். மொத்தம் மூணு கப்பு நம்ம பால் ஊற்றிருக்கோம். பால் ரெண்டு கப்பு, ஒரு கப்பு தண்ணி. இப்போ இதை நல்லா கிண்டிட்டோம். இப்போ இதுக்கு தேவை வந்து நாட்டு ரஸ்கில் வந்து இனிப்பு இருக்கும், அதனால் நான் முக்கால் கரன் முக்கால் கப்பு ச இனிப்பு நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் அரை கப்பு காம்ப்ளான் மாவு, இதை நம்ம அதில் கரைச்சி அதில் ஊற்ற போகிறோம். மாவு கரைச்சிருக்கிறோம். இது ஒரு கப்பு தண்ணி வரும். இந்த கப்பால் ஒரு கப்பு, அரை கப்பு மாவு, ஒரு கப்பு தண்ணி நம்ம கரைச்சிருக்கிறோம். இப்போ இதில் ஊற்றி நம்ம நல்லா கிண்டலாம். நல்லா கலக்கி விட வேண்டியதுதான். கலக்கிட்டு நல்லா ஊற்றியாச்சு. இதை காம்ப்ளான் மாவு ஊற்றிருக்கிறோம். இப்போ இதை வந்து நல்லா கலக்கி விட வேண்டியது. நல்லா கலக்கிட்டு நாட்டு சக்கரை போட்டு கலக்கிட்டோம்னா அப்படியே ஒரு தட்டில் ஊற்றிட வேண்டியது தான். இதுக்கு நம்ம நெய்யெல்லாம் நம்ம தேவைன்னா நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். நான் தேவை எனக்கு தேவையில்லை, நான் நெய் ஊற்றலை. உங்களுக்கு நெய் நிறைய ஊற்றினா கூட ஒரு நாலு டீஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். நான் ஆரம்பத்திலே நெய் ஊற்றாது தான் செய்கிறேன். இப்போது நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். முக்கால் கப்பு நாட்டு சக்கரை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இப்படியே கலக்கினே வந்தால் போதும்.
இப்போ அது நீத்து வந்துடுது அப்படியே. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சோண்டு முந்திரி, திராட்சை, பாதாம் பருப்பு கொஞ்சம் தூள் பண்ணி ஒரு தட்டில் போட்டு அப்படியே ஆற விடணும். ரெடி. அப்புறம் நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறோம். இவ்வளோதான். இப்போ இதை தட்டில் போட்டு ஆற வைக்க வேண்டியதுதான். ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.